வந்தே மாதரம். அறநிலை அறநிலையத்துறையில் ஆட்டம் போடும் அதிகாரி அப்படின்னு சொல்லி டீ கடை பென்ஷன் ஒன்று தின தின தினமலரில் வந்தது. கோயில் சொத்து குலநாசங்கிற சட்டையை செய்யாமல் ஆட்டம் போடுறார் ஓ என கடைசி விஷயத்திற்கு வந்தார் குப்பண்ணா. யாருங்க அது என்றார் அந்தோணிசாமி. அறநிலையத்துறை ஆணையத்தில் ஆணையத்தில் இருக்கிற ஒரு அதிகாரியைத்தான் சொல்கிறேன் ஓய். இவர் திருப்பூர் கந்தசாமி கோயில் இருந்தப்போ கோயிலுக்கு சொந்தமான நகை நகைகளில் மூணு கிலோவை குறைச்சி மதிப்பு போட்டார் ஓய். இதை பற்றி சிபிசிஐடி போலீஸ் விசாரித்து கோயில் நகைகளை கோவில் நகைகளை திருடுற கும்பலுக்கு அதிகாரி உடந்தையாக இருக்காருன்னு அறிக்கை சப்மிட் பண்ணான். அப்போ மேலிட ஆளுங்கட்சியான திமுக மேலிடத்தில் சிலரை பிடிச்சி வழக்கை மூடி ஊற்றி மூடிட்டார் ஓய். அப்புறமா அண்ணாமலையார் கோவிலில் அன்னதான படத்தில் கை வச்சுண்டார். அவங்க பசு கன்று இறந்த சம்பவத்தில் இவரை சஸ்பெண்ட் செய்தார்கள். எல்லாத்தையும் சமாளித்து இப்போ தலைமை அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் நிலங்களை ஆட்டிய போட்டவா கூட சேர்ந்துட்டு வாரி குவிக்கிறார் ஓய் என முடித்த குப்பண்ணா அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என பாடியபடியே புறப்பட்ட புறப்பட மற்றவரும் கிளம்பினர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லுது யாருன்னா பரஞ்சோதின்னு ஒருத்தர். அவர் என்ன பண்ணுறாரு, இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ எங்கேயோ திருநெல்வேலியில் ஜாயின்ட் கமிஷனர் இருக்கார் கோயிலில். அவர் நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயிலில் வந்து அந்த ஊர் அந்த இஓ ஆஃபீஸை திறந்து ஞாயிற்றுக்கிழமை இஓ ஆஃபீஸ் திறந்து அங்கே இருக்க டாக்குமெண்ட்டெல்லாம் அள்ளிட்டு போகிறாரு. அதை அங்கே இருந்த சில ஆர்வலர்கள் என்கிட்ட சொன்னாங்க. நான் உடனே அந்த அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட பேசினேன். இன்னும் ரெண்டு மூணு பேர் பேசினாங்க. மறுநாள் காலையில் இருபத்தி ஒன்று அஞ்சு ஜெயான்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அறநிலைத்துறை ஆணையராக இருந்தாங்க. அவங்களுக்கு புகார் கொடுத்தேன். ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. ஏம்மா மேடம், நான் டாக்குமெண்ட்லாம் திருடிட்டு போயிருக்காங்க, போலீஸில் புகார் பண்ணுங்கன்னு அப்படின்னுச்சு. அந்த மாதிரி பொட்டுக்கிட்டு வச்சிருக்காது, பார்க்குறதுக்கு பரிதாபமாக இருக்கும். அடையாண்ட அந்த பொம்பளோட சண்டை போட்டு வந்துட்டேன். நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். நான் உடனே போலீஸில் போய் புகார் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி ஆவணங்களை திருடிட்டு போயிட்டான்னு. அது என்னமோ ஸ்ட்ரைக் ஆகல எனக்கு. அதுக்கப்புறம் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி டி கே ராமச்சந்திரன் ஐஏஎஸ் வந்தார். அவருக்கு ஒரு தபால் அனுப்பிச்சேன். அப்போது நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் மூணு அஞ்சு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தினகரனில் அறநிலைத்துறை ஆவணத்துறையிலிருந்து ஆவண அலுவலகத்திலிருந்து ஒரு முக்கியமான கோயில் ஆவணங்கள் திருடு போய்விட்டதாக தெரிகிறது, ஆணையர் உத்தரவு ஆணையர் உத்தரவிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி. அப்போ பரஞ்சோதின்னு ஒருத்தர் இருந்தார். யார், பணிந்து பணிந்து ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு புகார் அனுப்பிச்சேன். அவன் புகாரெலாம் அனுப்பிச்ச உடனே என்னை வந்து பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு விசாரணை கூப்பிட்றாங்க. உங்கள் கையில் இருக்க ஆவணங்களெல்லாம் ஆவணங்களெல்லாம் திருடிட்டு போனது அவன், எங்கிட்ட இருக்க ஆவணங்களெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமா? போனால் அந்த சிசிடிவி கேமரா எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த சிசிடிவி கேமராவில் ஒரு பத்து பக்கத்துக்கு எழுதி அதில் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் மூடியாச்சுன்னு சொல்லி மூடிட்டாங்க. நகையை திருடிருக்காரு, அதை திருடி இவ்வளோ பண்ணியிருக்காரு. ஆனாலும் இப்போ ஜாலியாக இருந்துருக்காரு போல இருக்கு. இவர் மேலே தூத்துக்குடி பக்கத்தில் எங்கேயோ ஒரு எஃப்ஐஆர் கூட போட்டிருக்காங்க போல தெரியுது. ஆனால் சிவன் தான் சிவன் தான் சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நடந்தால் தான் இந்த மாதிரி ஆள்லாம் தண்டிக்கப்படுவாங்க. என்ன போய் என்ன செய்யறது சொல்லுங்கள்.
அப்போ அந்த டைமில் நான் ஒரு நைன் டபுள் த்ரீ சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன், ரிட் பெட்டிஷன் போட்டு அகஸ்தீஸ்வரர் கோயில் சொத்து சட்டவிரோதமான சொத்தெல்லாம் விற்கக்கூடாது அவர் அப்படின்னு சொல்லி விற்கவோ வாங்கவோ கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டாயிரம் கோடி சொத்து மடக்கியிருக்காங்க. அந்த சம்மந்தப்பட்டமான அந்த ஏரியாவில் நிறைய டாக்குமெண்ட் தான் காணாமல் போச்சு. இப்போ அது அவர் கையில் தான் இருக்கும். இறைவனாக பார்த்து கண்ணை திறந்து அந்த டாக்குமெண்ட்டை திருப்பி கொடுத்தா தான் உண்டு. இல்லைன்னா ஆவணம் போச்சுன்னு உட்காந்துக்க வேண்டியதான். ஜெய் ஹிந்த்.